அஸ்ஸலாமு அலைக்கும். இவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஏரி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம கோவிலம்பாக்கத்தில் இருக்கிற வடக்குப்பட்டு அப்படிங்கிற ஏரியா. அந்த இடத்துல தான் இந்த மாதிரி குடிசைக்குள்ளேயும் தார்பாய்க்குள்ளேயும் வாழ்கிற மக்கள் இருக்காங்க. இந்த மக்களை நாங்கள் ஆல்ரெடி விசிட் பண்ணியிருக்கோம். வெள்ளம் வந்த டைமில் இந்த ஏரிக்கரையிலேருந்து தண்ணீர் புகுந்து இந்த இடம் முழுக்கவே பயங்கர தண்ணீராயிடுச்சு. பாவம், இங்கே யாராலையுமே வசிக்க முடியல. அணையெல்லாம் உடஞ்சி போச்சு. ஸோ அந்த டைமிங்கில் அணை கட்டி இப்போ மேலே வந்து ரோட் மாதிரி டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அந்த வீடியோவும் நம்ம போஸ்ட் போடுவோம் இன்ஷால்லா, பாருங்கள். இதுதான் இந்த பார்த்தீங்க இல்லையா, அந்த சட்டி பானெல்லாம் உள்ளே இருக்குது பாருங்கள். இதுதான் அவங்களுடைய வீடு. பேருக்கு அந்த தார்பாயோ குடிசையோ போட்டு உள்ளே ஒன்றுமே இருக்காது. அந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய மக்கள் தான் இவங்க அத்தனை பேருமே. இவங்க அத்தனை பேருமே வந்து குப்பைமேடில் வேலை பார்க்குறாங்க. ஒரு சிலர் வந்து இந்த மேஸ்திரி வேலை, கொத்தனார் வேலை, இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்க்குறாங்க. இவங்களுக்கே சாப்பாட்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஆனாலும் கிட்டத்தட்ட அங்கே நாய் நிற்கிது பார்த்தீங்களா, ஒரு 10-15 நாயை இவங்க அத்தனை பேருமே சேர்ந்து வளர்க்குறாங்க. இவங்களை போய் நம்ம பார்க்கணுன்னா அந்த நாயை தாண்டி தான் போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. ரொம்ப அன்பான மக்களும் கூட. இப்போ இவங்க போட்டிருக்க துணி தான் இவங்க வச்சிருக்கிறதுலையே ரொம்ப நல்ல துணிகள் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு தான் எங்களுக்கு சண்டே, நாங்கள் வெளியில் இன்னைக்கு தான் போவோம். கோவிலுக்கு போகிறதா இருந்தாலும் சர்ச்சுக்கு போகிறதாக இருந்தாலும் எங்கே போகிறதா இருந்தாலும். ஸோ நாங்கள் இப்போ போட்டிருக்க துணி தான் இருக்கிறதுலே நல்ல துணிகள் அப்படிங்கிறாங்க. அந்த துணிகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்களேன். நம்ம வீட்டில் நம்ம ரஃப்யூஸ்க்கு யூஸ் பண்ணுற துணி தான் அவங்க போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு அங்கே இருக்கிற மக்கள் அத்தனை பேரும் பயங்கரமாக கஷ்டப்படக்கூடியவர்கள். அவங்க எல்லாருக்குமே நம்ம என்ன பண்ணோம்னா, இன்னைக்கு பிரியாணி அல்ஹம்துலில்லா யார் ஸ்பான்சர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கொடைக்கானல்ல அரிஸ்டோ பில்டர்ஸ் அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் இன்னைக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, அவங்க வீட்டில் பேத்தி பிறந்திருக்காங்க. அதை அவங்க வந்து சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுற விதமாக நாங்கள் ஏழைக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஏழைகளுக்காக அல்ஹம்துலில்லா அவங்க பங்கீடு பண்ணாங்க. சிக்கன் பிரியாணி அத்தனை பேருக்கும் அல்ஹம்துலில்லா கொடுக்க ஆரம்பிக்கவும் குழந்தைங்கள்லாம் ஓடி வர ஆரம்பிச்சிருச்சு. ஆகா பிரியாணி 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 அப்படின்ட்டு ஒரு குழந்தெல்லாம் கத்திக்கிட்டே ஓடி வந்தான். தொடர்ந்து அல்ஹம்துலில்லா எல்லாருக்கும் பரிமாற ஆரம்பித்தோம். அங்கே ஒரு குட்டி பிளேட் வைக்கிறா இல்லையா, அவள் எங்கள் வீட்டு குட்டி. அவளும் நான் வந்து உங்கள் கூட இந்த தடவை ஜாயின் பண்ணிக்கிறேம்மா, நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேம்மா அப்படின்னு சொல்லி அவளா நின்று பிளேட்டை எடுத்து வச்சா பிளேட்டெல்லாம் அங்கே அடிக்கிற காற்றுக்கு பறந்து போச்சு. இருந்தாலும் எடுத்து வச்சு நாங்கள் கொடுத்துட்ருந்தோம். அல்ஹம்துலில்லா எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பான முறையில் எங்களால் கொடுக்க முடிஞ்சுது. இங்கே இருக்கிற அத்தனை மக்களுமே ரொம்ப சிரமப்படக்கூடிய மக்கள் தான். அந்த இடத்த பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதே டைமில் நம்ம என்ன பண்ணோம்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ட்ரெஸ்ஸுக்காக ரிக்வஸ்ட் கேட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த டைமில் ட்ரெஸ்ஸஸுமே நிறையா பேர் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அவங்க சந்தோஷத்தை வந்து பகிர்ற விதமாக கொஞ்சம் சாக்லேட்ஸும் அவங்க கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நம்ம சாக்லேட்ஸும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தோம்.
ட்ரெஸ்ஸுமே வந்து இன்ஷா அல்லாஹ் உங்கள் பகுதியில் வந்து நீங்கள் வந்து நல்ல துணிகள், அதாவது நம்ம பிள்ளைக்கு நம்ம என்ன துணியை போட விரும்புவோமோ, வீட்டில் இருக்கிற துணிகள் பழசுன்னு நீங்கள் கழிச்சிங்கன்னா நீங்கள் எதை போட விரும்புவீங்களோ அதை மற்றவங்களுக்கு கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் சென்னைக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்து எங்களை கூப்பிட்டாலும் நாங்கள் கண்டிப்பாக வந்து பிக்கப் பண்ணிப்போம். இதே சென்னையை தாண்டி அதர் டிஸ்ட்ரிக்ஸில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு தாராளமாக நீங்கள் அங்கே இருந்து அனுப்பிவிடலாம். நாங்கள் அந்த கொரியர் செலவு கூட ஏற்றுப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் நல்ல துணிகளாக கொடுங்க. நாங்கள் அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கோம் பாருங்கள், அளவு பார்த்து அளவு பார்த்து ஒரு ஒரு துணிகளுமே சொல்கிறேன், அவ்வளோ நல்ல துணிகள். ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு நார்மலாக அதுதான், பிள்ளைகளுக்கு பத்தாமல் போயிடும், அவ்வளவுதான். நம்ம 100 ரூபாய் 200 ரூபான்னு சொல்லி நார்மலாக எடுத்த துணிகளெல்லாம் போட்டு ரஃப்யூஸ் தான் அடிச்சிருவோம். 1000 ரூபாய் 1500 ரூபான்னு எடுத்து வச்ச துணிகளெல்லாம் வந்து பீரோக்குள்ளே தூங்கி தூங்கி ஒரு நாள் பிள்ளைக்கு வந்து ஐயோ பெருசாக இருக்குது பெருசாக இருக்குமோ ஒரு நாள் எடுத்து போட்டால் அன்னைக்கும் பத்தாமல் போயிருக்கும். ஏன்னா அது ரொம்ப சிறுசாயிடும். அந்த மாதிரி இருக்கிற நல்ல துணிகளை தாராளமாக நீங்கள் கொடுத்து உதவலாம் இந்த மக்களுக்கு. எல்லா பிள்ளைகளுக்கும் அவ்வளவு சந்தோஷம். எல்லா பிள்ளைகளுமே புது துணிகளை போட்டுட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு பிள்ளைகளும் போட்டுட்டு வந்து நல்லா இருக்கா பாருங்க பாருங்க அப்படின்னு நம்ம கொடுத்த உடனே ஓடி ஓடி போய் துணிகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குழந்தை பேர் நித்தின். ரொம்ப அழகான குழந்தை, பாவம் ரொம்ப காய்ச்சலும் சளியுமா அந்த குழந்தை கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து மெடிக்கல் ஹெல்ப்புமே அங்கே தேவைப்படுது. ரொம்ப கஷ்டப்படக்கூடிய மக்கள் தான் அங்கே இருக்கிற அத்தனை பேருமே. ஸோ உங்களால் உதவி செய்ய முடிஞ்சால் கண்டிப்பாக நம்ம ட்ரஸ்ட்டை காண்டாக்ட் பண்ணி உதவி பண்ணுங்கள். இல்லை நாங்கள் நேரில் போய் உதவி பண்ணுறோம் அப்படின்னா தாராளமாக அப்போவும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்களே கூட உங்களை அந்த இடத்துக்கு விசிட் பண்ணுறதுக்கு கூப்பிட்டு போகிறோம். அங்கே இருக்கிற அத்தனை பேருமே சிரமப்படக்கூடிய மக்கள் தான். எல்லாருமே இப்போ புது ட்ரெஸ் போட்டுட்டாங்க. ரெடியாகி ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறதுக்காக தலையெல்லாம் கட்ட சொன்னாங்க. ஸோ தலையெல்லாம் நம்ம எல்லாருக்கும் கட்டி விட்டோம். எல்லாருமே நம்ம கொடுத்த ட்ரெஸ்ஸை அல்ஹம்துலில்லாஹ் அழகாக போட்டிருக்காங்க. அங்கே அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸு அத்தனையுமே வந்து ரொம்ப நீட்டாக இருந்தது. நமக்கு துணி கொடுத்த அத்தனை பேருக்குமே வந்து அவங்க அத்தனை பேருமே துவா செஞ்சாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நல்ல நல்ல துணிகளாக இருக்குது, ரொம்ப நல்ல துணிகளை எங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. ஸோ தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.